என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான கட்சிகள் மூன்று கட்சிகள். அந்த மூன்று கட்சிகளும் இந்த பாராளுமன்ற தொகுதியில அரக்கோணம் தொகுதியில நேருக்கு நேராக மோதுகிறது. திமுக, அதிமுக, பாமக இந்த மூன்று கட்சிகளும் அரக்கோணம் தொகுதியில நேருக்கு நேராக மோதுகிறது. மூன்று கட்சிகளுமே அரக்கோணம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கட்சிகள். இந்த மூன்று கட்சிகளிலேயும் திமுக தான் இங்கு பலம் பொருந்திய கட்சி, பாமக தான் இங்கு பலம் பொருந்திய கட்சி, அதிமுக தான் இந்த தொகுதியில பலம் பொருந்திய கட்சின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு இந்த மூன்று கட்சிகளும் அரக்கோணம் தொகுதியில சம பலத்தில் உள்ள கட்சிகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள இந்த அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூகத்து மக்களும் பட்டியர் சமூகத்து மக்களும் சரிபாதியாக வசிக்கின்ற ஒரு தொகுதி. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் பல சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற ஒரு தொகுதி. கடந்த மூன்று பாராளுமன்ற தேர்தல்களிலும் இந்த தொகுதியில போட்டியிட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. கடந்த மூன்று தேர்தல்களிலும் இரண்டாம் இடத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறையும் களத்தில் நிற்கிறது. திமுக தரப்புல இந்த முறை மீண்டும் களமிறங்க இருப்பவர் ஜெகத் ரட்சகன். அதே போன்று அதிமுக தரப்பில் இந்த முறை களமிறங்க இருப்பவர் ஏ எல் விஜயன். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இந்த முறை களமிறங்க இருப்பவர் வழக்குரைஞர் பாலு. இந்த மூன்று பேருக்கும் இடையில் நேரடியாக இந்த தொகுதியில போட்டி நடக்கிறது. ஜெகத் ரட்சகனை பொறுத்தவரையில் ஏற்கனவே இந்த தொகுதியின் எம்பியாக இருக்கிறார். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இந்த தொகுதிக்கு சில நல்ல விஷயங்களை ஜெகத் ரட்சகன் அவர்கள் செய்திருந்தாலும் கூட ஜெகத் ரட்சகன் ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீது இருக்கின்ற சில முறைகேடு வழக்குகள், தொடர்ந்து அவர் மீது அமலாக்கத்துறை பல வழக்குகளை பதிவு செய்திருப்பது, பல ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி இருப்பது, பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்திருப்பது, இப்படி பல வழக்குகள் ஜெகத் ரட்சகன் மீது அமலாக்கத்துறை பதிவு செய்யப்பட்டிருப்பதால அது ஒரு பெரிய பூதாகரமாக அந்த தொகுதி மக்கள் மத்தியில பேசப்படுகிறது.
பதினைந்து ஆண்டுகளில் சில நலத்திட்டங்களை அந்த தொகுதிக்கு ஜெகத் ரட்சகன் அவர்களால் செய்யப்பட்டிருந்தாலும் ஜெகத் ரட்சகன் அவர்கள் இந்த முறை வெல்லுவது கடினம் என்று சொல்லுகிறார்கள் அந்த தொகுதி மக்கள். அடுத்ததாக ஏ எல் விஜயன். இவர் அரக்கோணம் தொகுதியை பூர்வீகமாக கொண்டவர். இவர் அதிமுகவில் பல பொறுப்புகளை வகித்தவர் என்றாலும் அரக்கோணம் தொகுதியில் ஒரு அறியப்படாத முகமாகவே பார்க்கப்படுகிறார். ஏ எல் விஜயனை பொறுத்தவரையில் இவர் ஒரு ஜவுளி தொழிலதிபர். ஆனால் அந்த தொகுதி மக்கள் மத்தியில் இவர் அறியப்படாத முகமாகவே சொல்லப்படுகிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரையில் இவர் சில பொறுப்புகளில் இருந்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் கூட அரக்கோணம் தொகுதி மக்கள் மத்தியில இவருடைய முகம் அறியப்படாத முகமாகவே சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர் தன்னுடைய முகத்தை அரக்கோணம் தொகுதி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து தான் என்ன செய்ய போகிறேன், தன்னுடைய இலக்கு என்ன, தான் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால் மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதை இவர் களத்தில் மக்களிடம் சென்று அறிமுகம் செய்து கொண்டு பிறகு இவர் வாக்கை பெற்று வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி என்று அந்த தொகுதி மக்களே பேசுகிறார்கள். அந்த அளவிற்கு தான் ஏ எல் விஜயன் அவர்களுடைய அறிமுகம் அந்த தொகுதியில் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தான் இவருக்கு அதிமுக அந்த தொகுதியில் வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. அதிமுகவின் வேட்பாளரான ஏ எல் விஜயன் அவர்கள் எந்த அளவிற்கு அரக்கோணம் தொகுதியின் மக்களை மாற்றப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் வழக்குரைஞர் பாலு அவர்கள். இவருடைய சொந்த மாவட்டம் அரியலூர் மாவட்டம். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் இவர் சமூக நீதி பேரவையின் வழக்குரைஞராக இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் மிக முக்கிய பொறுப்பாளர். பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக எடுத்திருக்கின்ற அனைத்து சட்ட போராட்டங்களிலும் இவருடைய பங்கு என்பது அவ்வளவு சாதாரணமாக கடந்துவிட முடியாது. ஏனென்றால் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடாக இருக்கட்டும், மதுக்கடைகளை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய போராட்டங்களாக இருக்கட்டும், இப்படி அளவிட முடியாத பல சட்ட போராட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தோளோடு தோள் நின்றவர். மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் மருத்துவர் ஐயாவின் குரலாகவே இவர் மாறிவிடுவார். அந்த அளவிற்கு மருத்துவர் ஐயாவை நேசிக்கின்ற ஒரு மருத்துவர் ஐயாவின் மாணவன், மருத்துவர் ஐயாவின் செல்ல பிள்ளையாக பார்க்கப்படுகிறவர். இவரை அறியாத பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் யாருமே இருக்க முடியாது. அதே போன்று இவர் பூர்வீகம் அரியலூர் தொகுதியாக இருந்தாலும் கூட தமிழ்நாடு முழுவதும் இவரை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு புகழ்பெற்ற வழக்குரைஞர் பாலு அவர்கள். இந்த பாலு அவர்கள் தான் அரக்கோணம் தொகுதியில போட்டியிடுகிறார். அரக்கோணம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அனைவராலும் மிகவும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நட்சத்திர நாடாளுமன்ற மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் வழக்குரைஞர் பாலு அவர்கள் அந்த தொகுதியில போட்டியிடுவதுதான். ஏற்கனவே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அரக்கோணம் தொகுதியே பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்று இருந்தாலும் கூட அதற்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் கூட தோல்வியை தழுவி இருக்கிறது. இரண்டாம் இடத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலிடத்திற்கு இந்த முறை பாமகவை தொண்டர்கள் அழைத்து செல்லுவார்களா என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. வழக்குரைஞர் பாலு அவர்களின் குரல் பாராளுமன்ற தொகுதியில பலமாக ஒலிக்கிறது. அதே போன்று ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார் அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில. ஏனென்றால் ஜெகத் ரட்சகன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபர். எதில் அவர் மிகப்பெரிய தொழில் அதிபர் என்றால் சாராய ஆலைகள் வந்துட்டு மிக அதிகமாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஜெகத் ரட்சகன் அவர்கள். சாராயத்திற்கு மிகவும் எதிர்ப்பாக இருப்பவர்தான் வழக்கறிஞர் பாலு அவர்கள். மருத்துவர் ஐயாவின் இலக்கு தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது என்பது. அதற்கு பல சட்ட போராட்டங்களை நடத்துபவர் இந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள்தான். இப்படி இருக்கும் பொழுது மது ஆலை அதிபரா மதுவை எதிர்க்கின்ற வழக்குரைஞரா என்று களம் மாறி இருக்கிறது. அரக்கோணம் தொகுதியில் மீண்டும் சாராய அதிபரா அல்லது சாராயத்தை ஒழிக்க புறப்பட்டிருக்கின்ற வழக்குரைஞரா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. மீண்டும் ஊழல் பெருச்சாளிகள் ஜனநாயகத்தை கொள்வார்களா அல்லது மக்கள் போராளிகள் ஜனநாயகத்தை வெல்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.